குண்டு போட்டு கொல்வது மட்டுமல்ல, குடிக்க வைத்து கொல்வதும் இனப்படுகொலைதான் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லை மாவட்டம் தென்காசியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மதிவாணனை ஆதரித்து சீமான் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது தெருவுக்கு 2 நூலகங்கள் இருக்க வேண்டிய நிலையில் தெருவுக்கு 2 மதுபான கடைகளை திராவிட ஆட்சியாளர்கள் திறந்து வைத்துள்ளதாக தெரிவித்தார். காமராஜர் நம் அனைவரையும் படிக்க வைத்ததாக குறிப்பிட்ட சீமான், திராவிட ஆட்சியாளர்கள் நம்மை குடிக்க வைத்ததாக குற்றம் சாட்டினார்.
நீங்கள் குண்டு போட்டு கொன்றதைத்தான் இனப்படுகொலை என்கிறீர்கள். குடிக்க வைத்துக் கொன்றதும் படுகொலைதான். அதை செய்தவன் சிங்களவன், இதை செய்தவன் எங்களவன். That's all your honour. இவ்வளவுதான் நடக்குது. எந்த தவறையும் செய்யலாம், எவ்வளவு வேணாலும் கொள்ளையடிக்கலாம், எவ்வளவு வேணாலும் நிலங்களை ஆக்கிரமிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் தேர்தல் வரும்போது கடைசி 2 நாளில் ஓட்டுக்கு 2000 3000 கொடுத்து வாக்கை வாங்கிவிடலாம் என்கிற நம்பிக்கைதான் இந்த கேடுகட்ட அரசியலுக்கான அடித்தளமாக அமைந்து விடுகிறது என்பதை அறிவார்ந்த எனது மக்கள் சிந்தித்து பார்க்கணும்.